கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பத்தொன்பதாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளும் கூட உங்களுக்கு எல்லா வரங்களும் வரங்களும் பெற்றுக் கொடுக்கிற நாளாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் என்னாலும் என்னுடைய இதயத்திலிருந்து சுரந்தோடுகின்ற அன்பினாலும் ஆசீரால் நிறைக்கப்பட்டு சமாதானத்தின் மக்களாய் மகிழ்ச்சியின் மக்களாய் வாழ உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகின்றேன். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செயல்களை செய்வதற்கு தேவையான பலனையும் ஆற்றலையும் அவரே கொடுத்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. மறவாதே என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எதை மறக்கக்கூடாது? நம்முடைய கடந்த கால வாழ்வை மறக்கக்கூடாது. நம் கடந்த கால வாழ்விலே நம் முன்னேற்றத்துக்கு துணையாக இருந்த சூழ்நிலைகளை மறக்கக்கூடாது. நம் வாழ்வின் மேன்மைக்கு உதவி செய்த மனிதர்களை மறக்கக்கூடாது. அவர்கள் செய்த நல்ல செயல்களை ஒருபோதும் மறவாமல் நினைவில் கொண்டு வாழ வேண்டும். எதற்காக? அவர்கள் செய்த நன்மைகளுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க, அவர்களை மதித்து நடக்க. நம் வாழ்விலே நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் நினைத்து பார்க்கிற பொழுதுதான் இப்போது ஒருவேளை நாம் எல்லா விதமான ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றோம் என்றாலும் அந்த சூழ்நிலையிலே நாம் தடமாறி சென்று விடக்கூடாது என்பதற்காக கடந்த கால வாழ்வை மறந்து விடாதே என்று சொல்லுவார்கள். அதே வேளையிலே மறந்துவிடு என்றும் நம்மை பார்த்து சொல். எதை மறந்துவிட வேண்டும்? நம்முடைய வாழ்வின் கடந்த கால கசப்பான அனுபவங்கள். அப்படி என்றால் மன வேதனைகள், மன வருத்தங்கள், மனதில் ஏற்பட்ட காயங்கள், பிறர் நமக்கு செய்த துரோகங்கள், பிறரை மன்னிக்க முடியாத சூழ்நிலைகள், இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு புது உறவிலே பிறரோடு இணைந்து வாழ நாம் முற்பட வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆம், அன்பு சகோதரமே, இன்றைய முதல் வாசகத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது இறைவனுடைய அளப்பரிய செயல்கள் சொல்லி காட்டப்படுகின்றன. இஸ்ராயல் மக்கள் மறந்து போன நிகழ் நிகழ்வுகளை கடவுள் நினைவுபடுத்துகின்றார். இஸ்ராயல் மக்களை எந்த நிலையிலே அவர் தேர்ந்தெடுத்தார்? எல்லாரும் புறக்கணித்த நிலையிலே, எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கழுவி தூய்மையாக்கி புனிதப்படுத்தி அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து அவர்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருந்து அவர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து வாழ்கின்ற கடவுளாக இறைவன் இருக்கின்ற பொழுது இஸ்ராயேல் மக்களோ பருவம் அடைந்தவுடன் தன்னுடைய எல்லா கடந்த கால நிகழ்வுகளையும் மறந்து போனார்கள். எந்த நிலையிலிருந்து நாம் இப்படி உயர்த்தப்பட்டிருக்கும் என்பதை மறந்து போனார்கள். அப்படி மறந்தவர்கள் என்ன செய்தார்கள்? மாற்று தெய்வத்தை தேடி ஓடினார்கள், சிலைகளை வழிபட்டார்கள், இறைவனுக்கு இறைவனுக்கு விலகிச் சென்றார்கள். இப்படி விலகிச் சென்ற மக்களை மீண்டும் அழைத்து அவர்களோடு உடன்படிக்கை புதுப்பித்துக் கொள்ளுகின்றார். அவர்கள் மனம் மாறி வருகின்ற பொழுது மீண்டும் அந்த உடன்படிக்கையிலே நிலைத்திருக்க அவர்களுக்கு துணை புரிகின்றார். இப்படி கடவுள் செய்கின்ற அளப்பரிய செயல்களை ஒருபோதும் மறவாமல் இரு என்று சொல்லி இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் அழைப்பு விடுப்பதாக இருக்கின்றது. இன்று இது ஏதோ அன்று இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்குமே கடவுள் கொடுக்கின்ற அழைப்பு. நம்முடைய கடந்த கால வாழ்வை மறந்து விடாமல் நாம் பாவத்தில் இருக்கின்ற பொழுது இறை அருளை, இறை சாயலை, இறைவனுடைய கிருபைகளை இழந்து வாழ்கின்ற பொழுது, துன்பத்திலே, துயரத்திலே, வேதனையிலே, மன கஷ்டங்களை, போராட்டங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை அழைக்கின்றார். அருட்சாதன வழியாக நம்மை அழைத்து நம் பாவங்களை மன்னித்து நமக்கு புது வாழ்வை கொடுத்து நாம் இழந்து போன எல்லா விதமான கிருபைகளை நமக்கு கொடுத்து நம்மை தன் கரங்களை தாங்குகின்ற பொழுது நாம் கடவுள் நம்மை எந்த அளவுக்கு மீட்டுக் கொண்டார் என்பதை நினைத்து பார்க்காமல் மீண்டும் பழைய வாழ்வை நினைத்து பார்ப்பவர்களாகவே இருக்கின்றோம். எப்படி இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து கடவுள் அவர்களை புறப்பட்டு வர செய்த பொழுது அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், செங்கடலை பிளக்கச் செய்தார், மன்னாவை பொழிந்தார், பாறையிலும் தண்ணீரை கொடுத்தார், எல்லாவற்றையும் செய்து அவர்களை பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். ஆனால் அவர்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு அவர்கள் எதை நினைத்துக் கொண்டிருந்தார்கள்? எகிப்தில் நாங்கள் வயிறார உண்டோம், எங்களுக்கு மாமிசம் கிடைத்தது, எங்களுக்கு அங்கே பல்வகையான கீரை கிடைத்தன, இங்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்லி எப்படி ஆண்டவருக்கு எதிராக முறையிட்டார்களோ அதை போலத்தான் பெரும்பான்மையின் சமயங்களிலே நாமும் முறையிடுபவர்களாக இருக்கின்றோம். கடவுள் செய்த எல்லா நன்மைகளையும் மறந்து விடுகின்றோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறவாதே என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. எதற்காக? நாம் நன்றியுள்ள மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு சிறந்த உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், புதிய ஏற்பாட்டிலே புனித பவுல் சவுலாக இருக்கின்ற பொழுது கிறிஸ்துவர்களை துன்புறுத்தினார். இயேசுவை அறியாத பொழுது கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டார். அதே சவுல் கடவுளால் தடுத்தாற்கொள்ளப்பட்டவுடன், கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடன் இயேசுவை தெய்வம் என்று சொல்லி அறிக்கையிட ஆரம்பிக்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறேன் என்று சொல்லுகின்றார். மீண்டும் மீண்டும் தன்னுடைய கடந்த கால வாழ்வை அவர் மறக்காமல், நான் அப்படி இருந்தேன், துன்பத்திலே பாவத்திலே வாழ்ந்து இருந்தேன், கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினேன், இயேசுவை வதைத்தேன், ஆனால் இன்று நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளுடைய அருளாலேயே, கடவுளுடைய கிருபையாலேயே. அந்த அருள் வீணாக போக விடமாட்டேன் என்கின்ற அந்த உணர்விலே வாழ்ந்தாரே, அதை போலவே நாமும் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கின்ற பொழுது நாம் கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம், கடவுளுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம், நம் வாழ்வின் ஆசீரையும் பெற்றுக்கொள்ளுவோம். ஆகவே அன்பு சகோதரமே, இது இந்த நாளிலே கடந்து வந்த பாதையிலே நம் தாயின் கருவிலே உருவான நாள் முதல் இது இந்த நாள் வரைக்கும் கடவுள் நமக்கு செய்த எல்லா விதமான நன்மைகளை மறவாமல் நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்கின்ற மக்களாக இருப்போம். அதன் வழியாக கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ முயற்சிப்போம். அவர் ஒருவேளை நாம் கடவுளை மறந்து, கடவுள் செய்த நன்மைகளை மறந்து அவரை விட்டு விலகிச் சென்றிருந்தால் அதற்காக மனம் வருந்தி இயேசுவிடம் மன்னிப்பை கேட்போம். இழந்து போன ஆசீரை மீண்டும் கொள் இழந்து போன ஆசீரை மீண்டும் பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி திரும்பி வருவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கம் கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய கொடைகளையும் கனிகளையும் எங்கள் மீது பொழிந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழவும், உம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் பிறரோடு பகிர்ந்து நன்மையுள்ள மக்களாக வாழவும் எங்களுக்கு அருள் தருவீராக. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கரம் கொண்டு தாங்கும், உம்முடைய ஆசீரால் நிரப்பும். இந்த நாளில் அவர் வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை கொடுத்து அவர்களை வழி நடத்துவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.